Welcome to Chennai Press News Channel.
மக்கள் படை கட்சியின் பொதுச் செயலாளர் ராம்பிரகாஷ் MCA. இன்று சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில், கட்சியின் சார்பாக முதல்கட்டமாக சட்டமன்ற தேர்தல் வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டார். யாரும் புறக்கணிக்கப்படாத சமுதாயம் உருவாகவேண்டும். இயன்றதைச் செய்வோம், சமூகம் மேம்படச் செய்வோம் என்பதே எங்கள் உறுதி. சம வாய்ப்பு கொள்கையை அடிப்படையாகக் கொண்டு, ஒரு விரிவான ஜனநாயகத்தின் நோக்கில் மக்கள் படை கட்சி செயல்படுகிறது, என்றார் அவர்.
அனைவருக்கும் வணக்கம். மக்கள் படை கட்சியின் சார்பில் இன்றைய விழாவிற்கு வந்திருக்கும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் எனது முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இயன்றதை செய்வோம், சமூகம் மேம்படச் செய்வோம் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு அனைத்து மக்களுக்கும் அடிப்படை வசதிகளும் சம வாய்ப்புகளும் கிடைக்கப் பெற வேண்டும் என்ற கொள்கையோடு ஜனநாயக ரீதியாக மக்கள் படை கட்சி உருவாகி உள்ளது. எமது கட்சியின் சார்பாக சமூக ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் பின்தங்கிய மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த மக்கள் படை கட்சி சிறப்பு கவனம் செலுத்தும். ஜனநாயக அரசியலை சீர்குலைக்கும் பண பலம் மற்றும் படை பலத்தின் தீய செல்வாக்கிற்கு எதிராக பிரச்சாரம் செய்ய மக்கள் படை கட்சி முயற்சிக்கும். மேலும் அனைத்து குடிமக்களும் தகுதி அடிப்படையில் வசதிகளை வழங்கும், எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் விவசாயிகள், தொழிலாளர்கள் மற்றும் ஏழை மக்களின் மேம்பாட்டிற்காக மக்கள் படை கட்சி தனது சிறந்த முயற்சியை மேற்கொள்ளும். கூட்டங்கள், கருத்தரங்குகள், மாநாடுகள் மற்றும் பேரணிகள் போன்ற அமைதியான மற்றும் ஜனநாயக வடிவிலான பிரச்சாரங்கள் மூலம் மக்கள் படை கட்சி தனது நோக்கத்தை அடையும். ஆக எமது நோக்கங்களில் அனைவருக்கும் கல்வி மற்றும் மருத்துவம் இலவசமாக வழங்கப்படுதல் வேண்டும். சிறு குறு தொழில் முனைவோர் வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும். தமிழகத்தில் ஓடும் நதிகளை இணைக்க வேண்டும். கடன் இல்லாத தமிழகத்தை உருவாக்க வேண்டும். இயற்கை விவசாயத்தை மேம்படுத்த முன்னுரிமை கொடுக்கப்பட வேண்டும்.
லஞ்சம், ஊழல், மது, புகையிலை போன்ற போதை இல்லாத தமிழகத்தை உருவாக்க வேண்டும். அரசியல் விழிப்புணர்வு அனைவருக்கும் ஏற்படும் பட்சத்தில் இது எல்லாம் சாத்தியம். அதனை மக்கள் படை கட்சி அனைவருக்கும் அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்த முயற்சிக்கும். அது மட்டுமல்ல, மக்கள் குறைதீர்க்கும் மக்கள் படை குழு உருவாக்கப்படும். இதன் மூலமாக மக்களின் குறைகள் தீர்க்கப்பட எமது மக்கள் படை கட்சி முழுமையாக முயற்சிக்கும். எமது மக்கள் படை கட்சியின் அதிகாரம் நோக்கி செல்லும் பொழுது இவையெல்லாம் சாத்தியம் என்ற நிலையில் தமிழகத்தில் வரக்கூடிய 2026க்கான சட்டமன்றம் வேட்பாளர்களை தமிழகத்திலேயே முதன்முறையாக எமது மக்கள் படை கட்சியின் சார்பாக முதற்கட்ட வேட்பாளர்களை நிறுத்த இருக்கின்றோம். சோ அவர்களை இன்று அறிமுகம் செய்வதில் பெருமிதம் கொள்கின்றேன்.